ஒருவர் வக்கீல் ஆபீஸில் காத்திருந்தார். வக்கீல் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்தார். அவர் போன பிறகு வக்கீலுக்கு எதிரே உள்ள சேரில் அமர்ந்தார். சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்றார் வக்கீல். அவருக்கு வயது 65க்குள் இருக்கும். கிட்டத்தட்ட அவர் வயதுதான். சார், எனக்கு 2 மகன்கள். கல்யாணமாகி சென்னையில் குடும்பத்தோடு இருக்கிறார்கள். நானும் என் மனைவியும் இங்கே இருக்கிறோம். எனக்கு 2 வீடு ஒரு தோப்பு இருக்கிறது. இப்போதே சொத்தை மகன்கள் பேரில் எழுதிவிடலாமா என்று உங்களிடம் ஆலோசனை கேட்க வந்திருக்கிறேன் என்றார். வக்கீல் அவரை உற்று பார்த்தார். ஏன், உங்களுக்கு உடம்பு எதுவும் பிரச்சனையா? இல்லை சார், எனக்கு பின்னாடி அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க கூடாது, அதனால தான் இப்படி ஒரு யோசனை. அப்போ உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? சார், என் பையன்களை முழுசாக நம்புகிறேன். அவங்க எங்களை கடைசி வரைக்கும் பார்த்துக்குவாங்க. என்ன சார் இந்த காலத்தில் இப்படி இருக்கீங்க? என் சொந்த அனுபவத்தில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க என்றார். சார், எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. என் பையன் என்னை போலவே ஒரு லாயர், தனியாக ப்ராக்டிக்ஸ் பண்ணுறான். சமீபத்தில் தான் என்னோடய சம்பாதித்தத்தில் ஒரு வீடு வாங்கினோம். என் பொண்ணு 2 வருஷத்துக்கு முன்னாடி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா. நாங்கள் எவ்வளோ சொல்லியும் கேட்கல. அதனால தான் அந்த வீட்டை என் பையன் பேருக்கே முடித்தோம். அதற்கு பிறகு அவனுக்கு கல்யாணமும் முடிச்சாச்சு. இப்போது அவன் மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டான். நாங்கள் இப்போது வாடகை வீட்டில் தான் இருக்கோம். என் சொற்ப வருமானத்தில் வண்டி ஓடுது. யோசித்து முடிவு பண்ணுங்க சார் என்றார் வக்கீல். யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அதனால் இப்போதைக்கு அந்த முடிவை தள்ளி வைத்து விட்டார்.